Ambedkar, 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 Ambedkar.
Ambedkar பெயரை சொல்வது ஃபேஷன் ஸ்டேட்மெண்டா என்கின்ற கேள்வியை முன்வைத்து Say my name Ambedkar leads to heaven in the earth என்ற தலைப்பில் பேரலை மற்றும் யூடியூப் ரூட்டஸ் இணைந்து நடத்தும் சிறப்பு கருத்தரங்கம் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் தலைமையில் மூத்த பத்திரிகையாளர் ஆழி செந்தில்நாதன் மற்றும் மில்டன் மைனர் இந்திரகுமார் தேரடி ஆகியோர் கலந்து கொள்ளும் சிறப்பு கருத்தரங்கம் டிசம்பர் 25 காலை 11 மணிக்கு பெரம்பூர் பெரவள்ளூரில் உள்ள பிங்க் பேர்ல் பார்ட்டி ஹாலில் அனைவரும் வருக.
நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman இஸ்லாமியர்களை இழிவுபடுத்துற வகையில ஒரு கருத்து ஒண்ணு தெரிவிச்சிருக்காரு. அந்த கருத்து என்ன, சீமானினுடைய இந்த பேச்சு எங்கிருந்து வருது அண்ட் இந்த விஷயத்த நாம எப்படி பார்க்கிறோம் அப்படின்றதுதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சமீபத்துல எஸ்.ஏ. பாஷா அவர்களுடைய இறுதி ஊர்வலத்துல நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman கலந்து கொண்டாரு. இதை மிகவும் கடுமையாக விமர்சித்த பாஜக தலைவர் அண்ணாமலை, இஸ்லாமியர்களினுடைய வாக்குகளை வாங்குவதற்கு தான் seeman இப்படியான அரசியலை செய்கிறார் அப்படின்ற குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாரு. இது தொடர்பாக நேற்றைய தினம் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்புல சீமானிடம் கேள்வி முன்வைக்கப்பட்ட போது seeman ஒரு கருத்தை தெரிவிச்சார். இஸ்லாமியர்களுக்கு 5 கடமைகள் இருக்கு, அதுல 6வது கடமையா இன்னொன்னத்தையும் இஸ்லாமியர்கள் சேர்த்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா திமுகவுக்கு வாக்களிக்கிறது. மற்றபடி இஸ்லாமியர்கள் எனக்கு வாக்கு செலுத்த மாட்டாங்க, நான் பாஜகவோட பி டீம்னு அவங்க கருதுறாங்க அப்படின்ற கருத்தை முன் வச்சிருந்தாரு. இஸ்லாமியர்களுக்கு 5 கடமைகள் அவர்களுடைய மதத்துல விதிக்கப்பட்டிருக்கு. அந்த கடமையில இன்னொரு கடமையாக திமுகவுக்கு வாக்களிப்பதும் இஸ்லாமியர்களுக்கு வித்திட்டு இருக்கிற கடமையில ஒண்ணுன்னு seeman பேசுனதுதான் இன்னைக்கு சர்ச்சையாக மாறி இருக்கு. பலரும் அதை மிக கடுமையாக விமர்சிச்சுட்டு வராங்க. பாஜகவோட ஆட்சியில மிக கடுமையான அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் உள்ளாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சமூகம் அப்படின்னா அது இஸ்லாமியர்கள் தான். அவங்களுடைய உணவுல இருந்து, உடையிலிருந்து, அவர்களுடைய வாழ்விடத்திலிருந்து இன்னைக்கு இஸ்லாமியர் ஒரு அடுக்குமாடி குடியிருப்புல குடிபெயர்ந்தாங்கன்னா அங்க நாங்க வசிக்க மாட்டோம்னு வட இந்தியால இந்துக்கள் போராட்டம் பண்ற அளவுக்கு இன்னைக்கு இஸ்லாமிய வெறுப்பு தீவிரமாக பறந்திருக்கு. இப்படிப்பட்ட காலகட்டத்துல அந்த வெறுப்பு தொடர்பாக பேசாம, பாஜக தொடர்பாக கேள்வி எழுப்பாம seeman இஸ்லாமியர்களை சிறுமைப்படுத்துற வகையில பேசுற பேச்சு தொடர்ச்சியாக அதிகரிச்சுட்டே வரதை பார்க்க முடியுது. பாஜக ஆட்சியில இஸ்லாமியர்களுடைய எல்லா உரிமையும் பறிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு இரண்டாம் கட்ட குடிமக்களாக அவர்கள் மாற்றப்படுற நிகழ்வும் நடந்து கொண்டே இருக்கிறத நம்ம கண் முன்னாடி பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வரக்கூடிய திரைப்படங்களை கூட நம்ம எடுத்துக்கலாம். தமிழ்ல வந்த அமரன்ல இருந்து the Kashmir files, the Kerala story, Gujarat ஃபைல்ஸ்னு குஜராத் கலவரத்தையே நியாயப்படுத்தி எடுக்கக்கூடிய திரைப்படங்கள்ல இருந்து பல்வேறு திரைப்படங்கள் இஸ்லாமிய விரோத கருத்துக்களை தொடர்ச்சியாக சமூகத்துல பரப்பிட்டே வருது. அப்படிப்பட்ட திரைப்படங்களுக்கு வரி விலக்கும் கொடுக்கப்படுது. அது மட்டும் இல்லாம நம்ம உச்சபட்ச நட்சத்திரங்களாக பார்த்த பலரும் இன்னைக்கு இஸ்லாமியர்கள் என்பதாலேயே வெறுக்கப்படுற போக்கும் அவர்களை உதாசீனப்படுத்தக்கூடிய போக்கும் தொடர்ச்சியாக சமூகத்தை நிலவுறதையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஷாருக் கானா இருக்கலாம், ஏ.ஆர். ரஹ்மானா இருக்கலாம், முகமது ஷமியாக இருக்கலாம். இவர்கள் எல்லாரும் நாம் வாழ்ந்த காலகட்டத்துல ஒரு மிகப்பெரிய உச்சபட்ச நட்சத்திரமா தான் நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இன்னைக்கு காலகட்டத்துல அவங்களுடைய சமூகத்திற்கான பங்களிப்பு எல்லாம் மறைக்கப்பட்டு வெறும் இஸ்லாமியர்கள் அப்படின்ற அடையாளத்திற்குள்ள அவர்களை பார்த்து அவர்களை விமர்சிக்கிற போக்கும் அவர்களை டிஸ்கார்ட் செய்யக்கூடிய போக்கும் தொடர்ச்சியாக சமூகத்துல நிலவரத்தை நம்மளால பார்க்க முடியுது. பாட்ஷா ஆஃப் பாலிவுட்னு அழைக்கப்படுற ஷாருக் கானுடைய மகன் குறிவைக்கப்பட்டு அவர் மீது நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பீரோல இருந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு கடைசியாக அதுல எதுவுமே கிடைக்கலன்னு சொல்லி அவருடைய பையன் அலைக்கழிக்கப்பட்டு சிறையில வைக்கப்பட்டு அதற்கப்புறம் ஜாமீன்ல விடுதலையான கதையெல்லாம் நம்ம எல்லாருமே பார்த்ததுதான். அது மட்டும் இல்லாம ஷாருக் கான் போகிற இடங்கள்ல ஒரு இறுதி நிகழ்வுல ஷாருக் கான் துவா செய்யக்கூடிய புகைப்படத்தை எடுத்து போட்டு அதுல அவர் எச்சிலை துப்புறாருன்னு அவர் மீது மோசமான விமர்சனத்தை முன் வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஏ.ஆர். ரஹ்மானுடைய குடும்ப வாழ்க்கையை இழுத்து போட்டு இஸ்லாமியர்கள் என்பதாலேயே இப்படிதான் அப்படின்ற ஒரு கட்டமைப்பையும் தொடர்ச்சியாக வலதுசாரிகள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பெரிய பெரிய உச்ச நட்சத்திரங்களுக்கே இதுதான் கதி அப்படின்னு சொன்னா சாதாரண இஸ்லாமியரோட நிலைமை என்ன அப்படின்றத நான் உங்களுடைய கற்பனைக்கே விட்டுடுறேன். இன்னைக்கு மாட்டுக்கறி வச்சிருக்காங்கன்னு தாக்கப்படுறது, மாடுகளை கடத்துறாங்கன்னு கொல்லப்படுறது, இஸ்லாமியர்களை துரத்தி துரத்தி அடிக்கிறது, கம்பத்துல கட்டி வச்சு அடிக்கிறது, இந்துக்களின் பண்டிகையின் பொழுது திட்டமிட்டு மசூதிகள் வழியாக சென்று அங்க கலவரத்தை உண்டு பண்ணுவது, இஸ்லாமியர்களை தொடர்ச்சியாக சீண்டிக் கொண்டே இருப்பது, அவர்களுடைய மத நம்பிக்கையை கொச்சைப்படுத்துவது, அவர்களுடைய உடையை கொச்சைப்படுத்துவது, அவர்களுடைய சாப்பாட்டை கொச்சைப்படுத்துவது, அவருடைய வாழ்க்கை நிலையை கொச்சைப்படுத்துவது, அவர்கள் தொடர்ச்சியாக இங்க இருக்கக்கூடிய மக்கள் தொகையை அதிகரிச்சிட்டு இருக்காங்கன்ற ஒரு பொய்யான வதந்தியை பரப்புவது, ரொம்ப பிற்போக்கா அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க, வன்முறை தான் அவங்களுடைய வாழ்க்கையாக இருக்குன்னு தொடர்ச்சியாக இஸ்லாமியர்களை நோக்கி பல முனைகள்ல தாக்குதல்களை வலதுசாரிகள் தொடுத்து கொண்டேதான் இருக்காங்க. ஒரு பக்கம் வெளிப்படையான சட்டங்களே அவர்களுக்கு எதிராக போடப்படுறது, லவ் ஜிஹாத் மாதிரியான சட்டங்களை கொண்டு வருவது, அவர்கள் செய்யக்கூடிய எல்லா காரியத்திற்கு பின்னாடியும் ஜிஹாத் அப்படின்ற அடைமொழியை சேர்ப்பது, அவங்க நிலம் வாங்கினா லேண்ட் ஜிஹாதுன்னு சொல்றது, லவ் பண்ணா லவ் ஜிஹாதுன்னு சொல்றது, எச்சில் ஜிஹாதுன்னு சொல்றது. அது மட்டும் இல்லாம பாஜக அரசை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய சமூக செயற்பாட்டாளர்களாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களின் வீடு குறிவைக்கப்படுவது, அந்த வீடை இடித்து தரைமட்டமாக்குவது அப்படின்ற போக்கெல்லாம் கண்மூடித்தனமாக இந்தியாவுல பல இடங்கள்ல நடந்துட்டு இருக்கிறத நம்ம எல்லாரும் பார்த்து கொண்டே தான் இருக்கோம். இப்படிப்பட்ட காலகட்டத்துல இஸ்லாமியர்களை ஒரு குற்றவாளியாக மாத்துறது, இஸ்லாமியர்கள் தான் இந்த ஆட்சியை கொண்டு வந்துட்டாங்கன்ற அளவுல அவர்களை விமர்சனம் பண்றது எவ்வளவு மோசமான ஒரு மனநிலை அப்படின்றத நான் உங்களுடைய பார்வைக்கே விட்டுறேன். அப்போ பாஜகவினுடைய ஆட்சி காலகட்டத்துல இப்படியான கொடூரமான தாக்குதல்களையும் மிக மோசமான உளவியல் தாக்குதல்களையும் வெளிப்படையான தாக்குதல்களையும் அண்ட் சட்ட ரீதியாக பல்வேறு சிக்கல்களையும் இஸ்லாமிய சமூகம் சந்திச்சுட்டு இருக்கிற சூழல்ல இன்னைக்கு தமிழ்நாட்டுல வாழக்கூடிய இஸ்லாமியர்களை திமுகவுக்கு வாக்களிப்பது உங்களுடைய ஆறாவது கடமைன்னு seeman கொச்சைப்படுத்தி பேசுறார் அப்படின்னா சீமானினுடைய கோபம் தான் என்ன அப்படின்ற கேள்விதான் இங்க முதன்மையாக எழுது. சீமானுடைய கோபம் அப்படின்றது ஒன்னே ஒண்ணுதான். அந்த கோபம் என்ன அப்படின்னா, சீமானுக்கு வாக்கு செலுத்தல, சீமானை இஸ்லாமியர்கள் ஏற்றுக்கொள்ளல, இஸ்லாமியர்கள் வாக்கு வங்கி சீமானுக்கு போல, இஸ்லாமியர்கள் வாக்கு வங்கி இன்னும் திமுக அதிமுக அப்படின்ற இந்த கட்சிக்குள்ளேயே இருக்கு, அவர்களே நம்புறாங்க அப்படின்றதுதான் சீமானுக்கு இங்க இருக்கக்கூடிய கோபம். அண்ட் அது மட்டும் இல்லாம சீமானை இஸ்லாமிய மக்கள் நம்பாம இருக்கிறது தான் சீமானுக்கு மிகப்பெரிய கடுப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதுதான் தொடர்ச்சியாக இவ்வளவு நாட்களாக ஏதோ ஒரு வழியில அப்பப்போ இஸ்லாமியர்கள் தொடர்பான சிறுபான்மையினர் தொடர்பான ஒரு தவறான அல்லது கீழ்த்தரமான விமர்சனத்தை seeman தொடர்ச்சியா முன் வச்சுட்டே இருக்காரு. இதற்கு முன்னாடி மணிப்பூர் பிரச்சனை தொடர்பாக நடந்த ஒரு கூட்டத்துல பேசின seeman இஸ்லாமியர்களை கிறிஸ்தவர்களை சாத்தானின் பிள்ளைகள்னு சொன்னாரு. அதற்கு காரணம், இந்த நாட்டுல நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இன்னைக்கு இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் தான். அவங்க தான் திரும்ப திரும்ப வாக்கு செலுத்தி காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டு பாஜகவுக்கு ஓட்டு போட்டு அவர்களை ஆட்சியில கொண்டு வந்துட்டாங்க. நம்மளாம் அவங்கள தேவனின் பிள்ளைகள்னு நினைக்கிறோம், ஆனா எல்லாம் சாத்தானின் பிள்ளைகளாக இருக்குன்னு சர்ச்சைக்குரிய கருத்தை பேசினாரு. அப்போவே பலரும் ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புனாங்க. இன்னைக்கு இந்தியாவில பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்து மக்கள் வாக்கு செலுத்தினாதான் ஒரு கட்சி ஆட்சி அதிகாரத்தை பெற முடியும். ஆனா அந்த சமுதாயம் குறித்து எந்த கருத்தையும் பேசாத seeman, அவர்களை நோக்கி எந்த கேள்வியும் முன்வைக்காத seeman, இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் மட்டும் நோக்கி கேள்வி கேட்கிறார் அப்படின்னா அவருடைய அரசியல் தான் என்ன? வெறும் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் வாக்குனாலேயே மட்டுமே இந்தியாவில ஒருவரால் ஆட்சியை பிடிச்சிட முடியுமா அப்படின்ற கேள்வியை இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் அன்னைக்கே முன் வச்சாங்க. ஆனா அந்த விவகாரத்திலையும் தான் பேசிய கருத்து தான் சரி, நான் அவர்களை தவறாகவே பேசவே இல்லைன்னு முரண்டு பிடித்த seeman மீண்டும் அதே கருத்து தான் இப்ப பதிவு செஞ்சிருக்காரு. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் சீமானனுடைய கருத்துல எந்த மாற்றமும் இல்லை. இங்க பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்து மக்கள் யாரை வாக்கு செலுத்துறாங்க, யாரை கொண்டாடுறாங்க, எந்த மாதிரியான கருத்தில ஏற்றுக்கொண்டிருக்காங்கன்றது சீமானுக்கு ஒரு பிரச்சனையாக இல்லை. சீமானுக்கு ஏன் நீங்க என்ன ஏத்துக்கல, ஏன் நாம் தமிழர் கட்சி நீங்க ஏத்துக்கல, ஏன் நான் சொல்ற அரசியல் நீங்க ஏத்துக்கலன்றதுதான் சீமானுடைய கோபமாக இருக்கு. அதனாலதான் தொடர்ச்சியாக இப்படி இழிவான கருத்துக்களை seeman பேசிட்டு வராரு. அது மட்டும் இல்லாம பாஜக இஸ்லாமியர்களுக்கு எதிராக என்னென்ன செஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு நீண்ட நெடிய பட்டியலை நான் இப்ப சொன்னேன். இதற்கு எதிராக seeman என்ன செஞ்சிருக்காரு, இதற்கு எதிராக seeman எத்தனை போராட்டங்களை செஞ்சிருக்காரு, இஸ்லாமியர்களுடைய வீடு இடிக்கப்பட்டப்போ seeman போராட்டம் செஞ்சாரா, இஸ்லாமியர்களுடைய உணர்வை புண்படுத்துற வகையில பாஜக பேசும்பொழுது seeman போராட்டம் செஞ்சாரா, இஸ்லாமியர்களுக்கு எதிராக சட்டம் கொண்டு வரப்படும் பொழுது seeman போராடினாரான்னு கேட்டீங்கன்னா எந்த இடத்துலையும் seeman போராடல. சிலருக்கு ஒரு சந்தேகம் கூட எழலாம், seeman CAA சட்டத்திற்கு எதிராக போராடினாரே, seeman சில மணிப்பூர் பிரச்சனைக்கு எதிராக போராடினாரேன்ற கேள்வி சிலருக்கு எழலாம். இது எல்லாம் மக்கள் போராட்டம் செய்யும் பொழுது அந்த போராட்டத்துல வந்து பங்கெடுப்பது. நான் இந்த கேள்வியை கேட்கல. seeman தன்னிச்சையாக நாம் தமிழர் கட்சியை கூட்டி போராட்டத்தையோ ஆர்ப்பாட்டத்தையோ முன்னெடுத்திருக்காரான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஒரு அறிக்கை கூட விட மாட்டாரு. ஆனா கம்ஃபர்டபுளா அவருடைய இடத்துல உட்கார்ந்து அவருடைய அரசியலை அவர் செஞ்சுட்டு தான் இருப்பாரு. ஆனா இது எதுவுமே பண்ணாம அந்த மக்களினுடைய பிரச்சனைக்காக எப்போதுமே வந்து முன்னிக்காம அவர்களை குறை கூறுவது அப்படின்றது நிச்சயமாக எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக இருக்கு. பாஜக அரசினுடைய மத அடக்குமுறை போக்கையும் இஸ்லாமிய விரோத போக்கையும் கேள்வி கேட்காத seeman, அந்த கருத்துக்கள் தொடர்பாக எந்த ஒரு பதிலையும் முன்வைக்காத seeman அவர்கள் மீது கோபம் கொள்வதற்கான நியாயம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா சத்தியமா அந்த நியாயம் அவர் கிடையாது. அண்ட் அது மட்டும் இல்லாம மக்களுடைய நம்பிக்கையை சம்பாதிக்கிறதா ஒரு அரசியல் கட்சியினோட வேலை. இஸ்லாமியர்கள் ஒரு வேளை சீமானை நம்பல அப்படின்னா அதற்கு காரணம் அவருடைய அரசியல் தான். பாஜகவோட பி டீம்னு அவங்க நம்புறாங்க அப்படின்னா பாஜக பி டீமாக seeman எதையோ செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்றதா அவங்களுடைய அச்சமாக இருக்கு. அதனாலதான் அவங்க சீமானை நம்ப இருக்கிறாங்க. இந்த உண்மை சீமானை குத்துறதுனாலதான் seeman ரொம்ப வெறுப்போட அவர்களுக்கு ஆறாவது கடமை திமுகவுக்கு வாக்கு செலுத்துறதுன்னு தெரிவிச்சிருக்காரு. இஸ்லாமியனுடைய 5 கடமைகள் ஷஹாதா, சலா, ஜக்காத், சாம், ஹஜ் இது ஐந்தும் தான் இஸ்லாமியர்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய 5 கடமைகள். இதுல ஆறாவது கடமையா seeman திமுகவுக்கு வாக்கு செலுத்துறது அப்படின்னு கூறுறது மிகவும் அருவருப்பானது மற்றும் ஆபாசமானது அப்படின்றதுதான் நம்மளுடைய பார்வையாக இருக்கு. இறுதியாக நம்ம சொல்ல விரும்புகிற கருத்து அப்படின்றது, பாஜகவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தாங்கள் இந்துக்களுடைய வழித்தோன்றல்கள் அப்படின்னு சொன்னா மட்டும்தான் பாஜகவில் இருக்க முடியும். அதை மறுத்து கொண்டு இஸ்லாமியர் பாஜகவில் சர்வைவ் ஆக முடியாது. அதே மாதிரி தான் நாம் தமிழர் கட்சியில நம்மளுடைய முப்பாட்டம் முருகன் தான் சொன்னாதான் அங்க இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமியர் சர்வைவ் ஆக முடியும். அதை எதிர்த்து ஒரு இஸ்லாமியர் பேசினாரோ அல்லது அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பத்தோட ஒருத்தர் இருந்தாலோ அந்த கட்சியில செயல்பட முடியாது. இது பாஜகவுக்கும் நாம் தமிழருக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமையாக இருக்கு. இந்த விவகாரம் தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க.